தாங்காதா சிரிப்பு தாங்காதா? வெங்கட்டே லைக் போட்டிங்களா? நன்றி கண்ணா, நன்றி கண்ணா, thank you கண்ணா. நான் தமிழ் லைவுக்கு மட்டும்தான் போவேன். அடாடாடாடா மெட்ராஸ் மேனே, யாரை பார்க்க போறீங்க முனி அண்ணா? வாழ்த்துக்கள் தங்கச்சி. அம்மா சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, முருகேஷ் அண்ணா, நன்றி அண்ணா. விடுங்க சகோதரி, நல்லா இருக்கிறவங்களும் இந்த பயப்புள்ளைங்க கெடுத்துறானுங்க போங்க. செவனே நல்லா பேசுகிற பசங்களையும் ஹிந்தி லைவ் ஹிந்தி லைவ்னு சொல்லி பசங்களை கெடுத்துறானுங்க. காயு நான் எப்போ சொன்னேன் கோமாளி? என்ன முனிராஜா நான் கோமாளியா? அப்புறம் ஏன்டா விஜய் கத்துற? நாம பேசுறதானே போகிறோம், நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே. கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க இப்போ எல்லா லைவ்லையும்? நீங்கள் பாட்டியம்மான்னு சொல்லி இன்னும் நீங்கள் வேற அண்ணா முனியண்ணா. ஐயோ, நம்ம கடையில் வாங்க காயு மதியம். பாட்டிமான்னு சொல்லி சொல்லி வேற பாத்திமாவை சொல்லி சொல்லி சிரிப்பேத்திட்டு இருக்காரு அண்ணா. கா பாட்டிமா மன்னிச்சிருங்களா? என்ன பாத்திமானா பாத்திமானா இத்து தீ போடுனா என்னன்னா இத்தனை தமிழ் எழுதி எழுதுறீங்க, பாத்திமான்னு போடுங்கண்ணா. பார்க்கிறேன், டைம் கிடைச்சா வரேன். கல்யாணம் ஆகலைன்னா எல்லா லைவுக்கும் போய் உஷார் பண்ணுவோம், இன்ஸ்டா ஐடி கேட்போம், மீட் பண்ணுவோம். அடாடாடாடா, அம்மா பார்க்க போனாலும் போயிடுவேன். என்ன சொல்கிற காயு? இதை உங்கள் வீட்டுக்காரம்மா பார்த்துட்டு இருக்கணுங்கிறேன். சங்கரன் ப்ரோ, இதை உங்கள் வீட்டுக்காரம்மா பார்த்துக்கிட்டே இருக்கணும். லைவை லைவை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் வீட்டுக்காரம்மா. வீட்டுக்கு வா, அந்த லைவை க்ளோஸ் பண்ணால் அடி வெளுக்கணுங்கிறவங்கள. பேசுவியா பேசுவியா பேசுவியான்னு. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. பாத்திமா பாருங்க, பாத்திமான்னு எழுதி போட்டிருக்க பாருங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு. ஓகே காயு, பரவாயில்ல, முடிஞ்சா வாங்க, இல்லாட்டி பரவாயில்ல, சரியா? கோமாளி அது நானே நானே வா. கோமாளியா காயத்ரிமா? அட்டா டாட்டா, இப்படி ஆயிடுச்சே காயத்ரிமா.
ஐயோயோயோ, இவர் விட மாட்டாருட்டுக்கு போ. முனிராஜா நான் வந்து மாற மாட்டார்னு நினைக்கிறேன். ரசிதா, முனிராஜானா மாற மாட்டார். நாங்கள் ஒர்க் அவுட் இருக்க காலத்திலே இதெல்லாம் பண்ணிட்டோமா? அப்படியா? Okay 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 Sankaran bro, இதுக்கப்புறம் பண்ண முடியாதுல்ல. ஓகே, நீங்கள் தான் சொன்னீங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்க முடியலன்னு சொன்னீங்க. பாத்திமா இல்லைன்னா ரசிதா. ஐயோ, பாத்திமா இல்லைன்னா ரசிதா. ஒர்க் அவுட் இல்லைம்மா, அது ஆர்கட்டா? ஆர்கட் தெரியுமா? தெரியலையே. என்னன்னு விலாவரியா போடுங்க, வெவ்வரமா வெவ்வரமா எழுதி போடுங்க, அப்பதான் எனக்கு தெரியும் சங்கரன் ப்ரோ. சரிங்களா? ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டுக்காரம்மா வந்து பேச சொல்லுங்க, நான் பேசுகிறேன். ஆ ஓகே. ஐயோ என்ன ஏன் ரசிதா, ஆக மொத்தம் உன் பேரை வந்து உன் பேரை வந்து இவர் வந்து கரெக்டாக சொல்ல மாட்டார் முடிவு பண்ணிவிட்டார். சரியா? உன் பேரை வந்து கரெக்டாக சொல்ல மாட்டார் அண்ணா. இப்படிதான் மாற்றி மாற்றி சொல்லி உன்னை கலாய்ச்சிட்டு இருக்க போறார் அண்ணா. யாருக்காக இங்கே ஆர்கட் ஆர்கட்டா ஒர்க் அவுட் என்ன என்ன சொல்கிறீங்க? ஏன் என்னை இப்படி பண்ணுறீங்க? ஒழுங்கா சொல்லுங்க. எதுக்கும் அவளுக்கும் காதில் பஞ்சு வச்சுக்கவா? அவளுக்கும் காதில் பஞ்சு வைக்கும்.